தென்னை மரங்களை கருத்தலை புழுக்கள் தாக்கும் போது இலைகள் சேதமாகி மரங்கள் கடும் பாதிப்பு அடையும். இந்த புழுவால் பாதிக்கப்படும் தென்னைகளில் கீழ் அடுக்கிலுள்ள இலை மட்டைகள் காய்ந்து பழுப்பு நிறமாகும். இள மட்டைகள் மட்டும் பச்சையாக தென்படும். இலைகளின் அடிப்பரப்பில் புழுக்களின் எச்சங்கள் காணப்படும். இந்த புழுக்கள் இலைகளில் உள்ள பச்சையத்தை மட்டும் சுரண்டி தின்றுவிட்டு நரம்புகளை விட்டு விடுவதால் இலைகள் சல்லடை போன்று காணப்படும். கருத்தலை புழுவின் தாக்குதல் வெயில் காலங்களில் அதிகமாக இருக்கும். மிகவும் பாதிக்கப்பட்ட இலைகளை வெட்டி எடுத்து எரித்து விடவும். டைக்ளோவாஸ் அல்லது மாலத்தியான் மருந்தை லிட்டருக்கு ஒரு மில்லி மட்டும் திரவத்துடன் ராக்கர் தெளிப்பான் மூலம் பாதிக்கப்பட்ட இலைகளில் படுமாறு தெளிக்கவும். மாலை வேளைகளில் ஏழு மணி முதல் பதினோரு மணி வரை விளக்கு பொறியை வைத்து அந்து பூச்சிகளின் நடமாட்டத்தை கண்காணிக்கலாம். கருத்தலை புழு தொடக்க நிலையில் இருக்கும்போது ஒட்டுண்ணிகள் தேவையான அளவில் விடவும். பிரக்கானிட் ஒட்டுண்ணிகள் ஏக்கருக்கு இரண்டாயிரத்து நூறு என்ற விகிதத்தில் அல்லது பெத்தலிட் ஒட்டுண்ணிகள் ஏக்கருக்கு ஆயிரத்தி நானூறு என்ற விகிதத்தில் விடவும். ஒட்டுண்ணிகளை இருபத்தி ஒரு நாட்கள் இடைவெளியில் நான்கு முதல் ஐந்து முறை விடவும். இதன் மூலம் கருத்தலை புழுவை கட்டுப்படுத்தலாம்.